அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்னன்னு சொன்னால், முலாரியால மப்னி என்ன, மோரப் என்ன. முலாரியில தான் ஃபேல்ல எல்லாமே மப்னின்னு பார்த்துட்டோம். முலாரியா ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று மப்னி, இன்னொன்று மாரபு. இதுலையும் ஈஸியாகவும் சொல்லி கொடுக்கலாம், கஷ்டமாகவும் சொல்லி கொடுக்கலாம். நான் ஈஸியாகவே சொல்லி கொடுத்துருவேன். ரெண்டே ரெண்டு ஃபேல் மட்டும்தான் என்னது மப்னி. ஒன்று என்னன்னு சொன்னால் நூனே தாக்கிது, நூனே நூன் தாக்கீதுன்னு சொல்லுவாங்க. நூன் தாக்கீது யாருக்கு? முகா முகாத்தபு, அதாவது நூனே தாக்கீது நம்ம படித்தோம்ல, லாமே தாக்கீது நூனே தாக்கீது. அதில் பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் தாலா சொல்கிறான்ல, ல அம்ல அன்ன, ல அம்ல அன்ன, ல அம்ல அன்னல இந்த ஆக்கு மேல இருக்குல்ல மல எம்ல ஓ அம்ல அன்ன, இது வந்து ஃபதஹின் மீது நூனே தாக்கிது, ஃபதஹின் மீது மப்னி. அதையும் பார்த்துக்கங்க. அலல் ஃபத்தஹ் அல சுக்குன் ரெண்டு வகையா பிரியுது. அலல் ஃபத்தஹ், இது அலல் ஃபத்தஹ். ல அம்ல அண்ணா அதுக்கு உதாரணம். ல அம்ல அண்ண நூனே தாக்கிது அலல் ஃபத்தஹ் ல அம்ல அண்ண. அடுத்து வந்து என்னன்னு சொன்னா சுக்குன்ல, அது என்னன்னு சொன்னா நூனு நிஸ்வா, இது நூனே தாக்கிது, இது ஒரு வகை. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு வகை என்னன்னா நூனு நிஸ்வா, ஃபேல்ல வரக்கூடிய நூனே நிஸ்வானா பெண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய. அதுக்கு என்ன ஆயத்து உதாரணம், இது வந்து சுக்குனின் மீது அல சுக்குன், அதையும் எழுதிக்கிட்டேன். அல சுக்குன், அல சுக்குன் அப்படின்னு சொன்னா சுக்குனின் மீது மப்னி. இதுக்கு வந்து என்ன அப்படி குரான்ல வருது அப்படின்னு பார்த்தா, வல் வாலிதாத்து யுர்லிஅன, வல் வாலிதாத்து வல் வாலிதாத்து யுர்லிஅன, வல் வாலிதாத்து யுர்லிஅன. இந்த இடத்துல ஐன்ல இருக்குது பாருங்களேன் சுக்குன். இந்த ஐன்ல இருக்கிற சுக்குன் வந்து மப்னி அல சுக்குன், மப்னி அல சுக்குன், மப்னி அலல் யுபுனா அலல் ஃபத்தஹ், மப்னி அலல் ஃபத்தஹ்னு சொல்லலாம், யுபுனா அலல் ஃபத்தஹ்னு சொல்லலாம், யுபுனா அல சுக்குன். இது ரெண்டும் தான் என்னது முலாரியில மப்னி. இந்த ரெண்டு இதுவும் மேக்சிமம் வந்து அரபுல பயன்படுத்தப்படுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பயன்படுத்தப்படுது, யுர்லியான பயன்படுத்தப்படுது. இந்த அம்ல அண்ணன் இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது. இதுல பார்த்தா எது ஜபர் இருக்குதோ அதுல ஃபத்தஹின் மீது மப்னி, இது சுக்குனின் மீது மப்னிங்கிறது அல்லாஹ்வுடைய கிருபையில இது முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா மோரபு தாங்க மப்னி. இது ரெண்டு வகை தான், இதை குறிச்சுக்கங்க, எழுதிக்கங்க. அடுத்து ஃபுல்லாவுமே மோரபு தான். மோரபு என்ன, எப்பவுமே மூணு தானே. மோரபுனா மூணு இடத்து மூணு வகையா வரும். என்னது பாருங்க, இதில் உள்ள மாரபுகளை நான் சுருக்கமாக எழுதுனேன். என்ன பண்ணலாம், எப்படி பேனாவில் இது சரி இது சாப்பீஸு. சரி, மாரபு மாரபு வந்து எத்தனை மூணா பிரியுது. ஒன்று என்ன ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா மர்ஃபோ, மர்ஃபோ. அடுத்து என்னது மஜ்சூம், அடுத்து என்னது மன்சூப். பாருங்க, மர்ஃபோ எல்லா முலாரியும் மர்ஃபூ தான். எல்லா முலாரியும் எஃபாலு எஃபாலானி சொல்றோம்ல, எல்லா முலாரி சாதாரண முலாரியான எல்லா ஃபேலுகளுமே எஃபாலானி எஃபாலூன இது எல்லாமே மர்ஃபோ. மஜ்சூம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பா பார்த்தோம், சில வார்த்தைகள் உள்ள நுழையிறதுனால என்ன ஆயிருது அப்படின்னு சொன்னா மஜ்சூமா ஆயிரும். அது என்ன வார்த்தை? லம், லம்மா, அப்புறம் என்னது லாமே அம்ரு, இதெல்லாம் பார்த்தோம். லாமே அம்ரு, லாமே நஹி, இதெல்லாம் சேரும் போது என்ன செய்யும், அதுவாகவே சுக்குன் ஆயிரும். அதுக்கு வந்து லம் எஃபால், அவன் செய்யவில்லை. இந்த பாடம்லாம் நடத்தியாச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில, திருப்பி நடத்துறது தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். லம் எஃப்ஆல், லம் நுழையிறதுனால எஃப்ஆல் மோரப் மாறிடுச்சு. எஃப்ஆலுங்கிறது எஃப்ஆல்னு என்ன சென்றுச்சு, நின்றுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மன்சூப். மன்சூப்புங்கிறதுக்கு நான் நடத்திட்டேன். சில ஃபேல்கள் நுழையிற, சில ஹர்ஃபுகள் நுழையிறதுனால அது என்னவாயிரும், ஜபர் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு வந்து அன்லன் கையுதன்னு படித்தோம். அதுல லன்னை போட்டு லன் தஃப் அல, லன் தஃப் அல, லன் தஃப் அல. இப்போ இது என்ன ஆயிருது, மோரப். மோரப்னு சொன்னா அதாவது அனுமதிக்கும், தன்னுடைய வடிவத்தை மாத்திக்கிறதுக்கு அனுமதிக்கிறது எல்லாமே மோரபு. தன்னுடைய வார்த்தையை தன்னுடைய வடிவத்தை மாத்திக்கிறதுக்கு அனுமதிக்காத எல்லாமே மப்னி. இதுதாங்க ஃபேல்ல மாலியையும் பார்த்துட்டோம், மாலியை நேற்று பார்த்தோம். இன்னைக்கு முலாரியில மப்னினா என்ன, ரெண்டே ரெண்டு இடம் தான். மோரப்னா என்னங்கிறது அல்லாஹ்வுடைய கிருபையில பார்த்துட்டோம். அது மர்ஃபு, மஜ்சூம், மன்சூப். மர்ஃபுங்கிறது சாதாரணமாக எல்லாமே மர்ஃபு தான். எப்போ லம் லம்மாங்கிறது இது இந்த இந்த ஹர்ஃபுகளோட சேருதோ அது மஜ்சூம் ஆயிடுது. லன் என் லன் கை அன்லன் கை இதன்கிற அந்த மாதிரி ஹர்ஃபுகளை சேரும் போது மன்சூப் ஆயிடுது. இது வந்து ஏற்கனவே நான் நடத்தின பாடத்துல உங்களுக்கு என்ன செய்யும், என்ன மாதிரி அர்த்தம் தருங்கிறத நான் தெல்ல தெளிவாக நடத்திட்டேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்து வந்து லாமே அம்ரு, நம்ம மாலி முலாரி அம்ரு பார்த்தோம். இப்போ அம்ரை நம்ம என்ன செய்ய பா பார்க்க போறோம். அம்ரும் ரொம்ப சிம்பிள் தான், சுக்கூனின் மீது மப்னி தான் மேக்சிமம் இருக்கும். அது ஒரு மூணு வகையாக தான் பிரியுது. இந்த அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அம்ரு என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிள் தான். அம்ரு வந்து என்னவா இருக்கு, எப்போவுமே மப்னியாக தாங்க இருக்கும். எப்படி ஃப மாலி வந்து மப்னியோ அது மாதிரி இதுவும் எப்போவுமே மப்னியாக தான் இருக்கும். இதுவும் மாற்றுறதுக்கு அனுமதி தராது. இது எத்தனை வகையாக பிரியுது அப்படின்னு பார்த்தா நாலு வகையாக மப்னி ஆகுது. நம்ம பார்த்தோம்ல, சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிளான படம் தான். ஒன்று என்ன, அல சுக்குன், அல சுக்குன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அலல் ஃபதஹ், அலல் ஃபதஹ். மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அலா ஹதுஃபின் நூன். இது கொஞ்சம் வித்தியாசமான படம் தான். அலா ஹதுஃபின் நூன், நூனை போக்குவதை கொண்டு மப்னி, நூனே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லா, அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லா. சரி, ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். அல சுக்குன் என்ன? பொதுவாகவே எல்லா அமருமே அல சுக்குன். உதுஹுல், உஹ்ருஜ் பார்க்குறோமா இல்லையா? ஆ உதுஹுல், உதுஹுல் நீ நொல, ஆ உதுஹுல், இது எல்லாமே சுக்குன். பொதுவாகவே எல்லா அமரும் சுக்குன் மேலே என்ன செய்யும், மப்னியாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நூனே தாக்கீது வரக்கூடிய நூனே தாக்கீதில் ஒரு அமரு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூனு நிஸ்வா சேர்றது. அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல, வத்குர்ன வத் குர்ன, நீ என்ன நீங்கள் என்ன செய்யுங்க, நினைவு கூறுங்க, ஃபி புயூத்தி குன்னன்னு அந்த ஆயத்து வத்குர்ன. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நூனு நிஸ்வாவை சேர்த்து என்ன செய்கிறான், வத்குர்ன. இந்த இடத்துலையும் என்னது, சுக்குனின் மீது மப்னி. சாதாரணமாகவே சுக்குனின் மீது மப்னி. அதே போல் நூனு நிஸ்வா சேர்ந்துச்சுன்னா சுக்குனின் மீது மப்னி. அடுத்து ஃபத்தஹின் மீது மப்னி என்னன்னு சொன்னால் நூனே தாக்கீதுன்னு சொல்லுவாங்க. நூனே தாக்கீதுன்னா நீங்கள் அதை குழம்பிக்க கூடாது. ஷத்துடைய நூன், ஷத்துடைய நூன் சேரும் போதும் என்ன ஆகும், ஃபத்தஹின் மீது மப்னி ஆகும். இதுதான் ஷத்துடைய நூன். இப்போ உதாரணமாக அத்தாம யுத்தைமு அத்தைம், அத்தைம் அப்படின்னு சொன்னால் நீ உணவளின்னு அர்த்தம். அத்தைம் நீ உணவளி, அத்தைமில் ஃபகீர நீ வந்து ஒரு ஏழைக்கு உணவளி, இப்படி சொல்லலாம். அத்தைமுல் ஃபகீர நீ சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும், நீ சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும்னு ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லும் போது என்ன செய்வாங்க அப்படின்டா, அத்தை மன்னல் ஃபகீர, அத்தை மன்னல் ஃபகீர. கொஞ்சம் கடுமையாக சொல்கிறதுக்கு இந்த பாடம் புரியலை அப்படின்னு சொன்னால் கடுமையாக பேசாதீங்க. அத்தை மன்னல் ஃபகீர, ஏன்னா அது ரொம்ப கடுமையாக சொல்கிறது சங்கட்டமாக இருக்குன்னா கடுமையாக சொல்லாமல் வெறும் அத்தைமில் ஃபக்கீருன்னு சொல்லிடுங்க. இல்லைன்னு சொன்னால் கடுமையாக சொல்லணும், இன்னும் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும்னு சொன்னால் நூனே தாக்கி தான் என்ன செய்வாங்க, அங்கே சேர்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அத்தைமில் ஃபக்கீர, அத்தைமில் அதாவது சுக்குன் இங்கே வந்ததுனால அத்தைமில் ஃபக்கீரங்கிறது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஜபரின் மீது மபனி ஆயிடுது, அதாவது அலல் ஃபத்தாஹ். அடுத்து பார்த்தா அலா ஹதுஃபின் நூன். இது ஒன்றும் இல்லைங்க, ஜமாவா வரும்போது நூனு நிஸ்வா போயிடும். ஹாஃபில் ஹாஃபிலு அல சலவாத்தி, அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல, ஹாஃபிலு ஹாஃபிலு அல சலவாத், தொழுகையை நீங்கள் என்ன செய்யுங்க, பாதுகாத்து கொள்ளுங்கள், நிலைநாட்டுங்கள். அந்த மாதிரி இந்த ஹாஃபிலு அல சலவாத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய நூன் நூன் என்ன செஞ்சிருது, போயிடுது. ஹாஃபிலூன அப்படிங்கிறது ஹாஃபிலு, அந்த நூன் போயிடுது. அப்போ அலா ஹதுஃபின் நூன், இந்த நூனை ஹாஃபிலூனங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த நூனை போக்கிட்டு ஹாஃபிலு அலா சலவாத்துங்கும் போது இது என்ன ஆயிடுது, நூனை நீக்குவதின் மீது மபனி ஆயிடுது, நூனை நீக்குவதின் மீது மபனி ஆயிடுது. அடுத்து அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லா, இது ஒரு சின்ன சட்டம்தான், அதை நான் தனியாக இப்போ உங்களுக்கு அதை சொல்லி தந்துட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன மாற்றம் நடக்குதுங்கிறதை இப்போ பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அலா ஹதுஃபி அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லா, இது பாருங்க, இது வந்து முலாஃப் முலாஃபிலையுடைய பாடம்தான். இல்லத்துடைய ஹர்ஃபுடைய ஹர்ஃபை ஹதஃப் செய்வதை கொண்டு அப்படின்னு வருதுல்ல, அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லா. இப்போ ஹர்ஃபுல் இல்லத்துனா என்ன அப்படின்னு சொன்னால், ஃபேலில் கடைசியில் யா வாவ் இதெல்லாம் வச்சு முடியக்கூடிய ஃபேல் இருக்குல்ல, அது வந்து ஹர்ஃபே இல்லத்துடைய ஃபேல்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ரமா, ரமானா எரிந்தான்னு அர்த்தம். ரமா, இந்த யா வர்றதுனால இது ஹர்ஃபே இல்லா, ரைட்டா? ரமா எர்மி. கலா, கலான்னு சொன்னால் நீதிபதி, என்ன நீதி செலுத்தினான், அப்போ கலா தீர்ப்பளித்தான், அப்போ கலா. இந்த கடைசியில் யா வர்றது எல்லாமே என்னன்னா ஹர்ஃபே இல்லத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா இது அம்ரு ஆகக்கூடிய சமயத்தில் அந்த யா என்ன செஞ்சிரும், விழுந்துரும். இப்போ உதாரணமாக இக்லி, இக்லி அப்படின்னு சொன்னால் நீ தீர்ப்பளி, கலா எக்லி இக்லி. இந்த இடத்துல என்ன ஆயிரும், ஹர்ஃபே இல்லத்துன்னு இந்த யா இருக்குதுல அது கீழே விழுந்துரும். இக்லி. ரமா எர்மி இர்மி, இருமினா எரி, ரமானா எரிந்தான், இருமினா தூக்கி எறின்னு சொல்கிறோம்ல இர்மி. இப்படி யா வந்து கடைசியில் என்ன செஞ்சிடும், விழுந்துடும். இப்படி விழுவதின் மீது மபனியாக இருக்கும். இப்படி விழுவதின் மீது, இதாங்க அம்பருக்குள்ள மபனி.
நம்ம ம முலாரியுடைய மப்னியை பார்த்துட்டோம், மோரபை பார்த்துட்டோம், அம்ருல வந்து மப்னியை பார்த்துட்டோம், மோரபை பார்த்துட்டோம். இன்னும் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால் இந்த பாடத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் என்ன செய்ய தேவையில்ல, பார்க்க தேவையில்ல. இது ஸ்ட்ரெயின் பண்ணி புரிய தேவையும் இல்லை. ரொம்ப கட் கஷ்டப்பட்டு நீங்கள் என்ன செய்ய பண்ணி புரியணுங்கிற அவசியமும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த பிஏ அரபிக் எழுதுகிறவங்க இதெல்லாம் படிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் இது எழுதுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அந்த ஃபேலை புழக்கத்தில் கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஓ இதைத்தான் நம்ம படித்தோமா, இதைத்தான் அங்கே சொல்லி கொடுத்தாங்களா, இதுதான் அப்படி இருந்துச்சா அப்படிங்கிறது நமக்கே என்ன செய்யும், ஃபீல் ஆகும். அதே போல் ரிவிஷனுடைய பாடமும் தனியாக நடக்குது. அதே போல் டெய்லி நான் நடத்தக்கூடிய பாடமும் பாட்டு பாட்டாக இருக்குது. அதை பிளேலிஸ்ட்டில் ஒரு சகோதரி சொன்னதுனால அதை பிளேலிஸ்ட்லேயும் அல்லாஹ்வுடைய கிருபையில் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பிளேலிஸ்ட்டில் தொடர்ந்து கவனிக்கிறவங்க அந்த பிளேலிஸ்ட்டில் போய் அந்த பாடத்தையும் பார்க்கலாம். அல்லது பழைய பாடங்கள் புரியலைன்னு சொன்னால் அதுக்கான ரிவிஷனும் பல பேருடைய கேள்வியை வச்சு ரிவிஷனும் போடப்பட்டிருக்கு. அதே போல் டெய்லி அந்த நபிவழி மருத்துவமும் அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருத்துவத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் உருதுக்கு தனி சேனல் என்ன செஞ்சுருக்கு, அதுவும் நேயர்களுடைய ஆசைங்கிறதுனால உருதுக்கும் தனி சேனல் நியாஸ் உருது வியூஸ்ன்னு என்ன செஞ்சுருக்கு, ஆரம்பிச்சிருக்கு. அல்ஹம்துலில்லா. இதில் நமக்கு நோக்கம் வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர் உருவாகணும், நமக்கு அவ்வளோ பேர் விளங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. யாரெல்லாம் குரானை விளங்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க விளங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் யார் அதை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு சேனலில் நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அனுப்புங்க. தேவையில்லாமல் இந்த சேனல்கள் என்ன செய்ய வேணாம், யாருக்கும் வே வேணும்னே தேவையில்லைங்கும் போது அவங்க அது வேஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுடைய டைம் வேறு எதுலையாவது நல்ல விஷயத்தில் அவங்க செலவழிப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.